அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம்னா Myv3ads. இந்த Myv3adsல வந்து நான் வந்து க்ரோன் மெம்பர் ஆக போகிறேன் அப்படின்னு ஒரு பொங்கலுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தேன், ஒரு லைவ்ல கூட சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதில் எல்லாத்துலேயுமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ப்ரோ நீங்கள் வந்து க்ரௌன் மெம்பர் ஆகிறேன்னு சொல்லியிருந்தீங்க, க்ரௌன் மெம்பர் ஆகிட்டீங்களா இல்லையா அப்படின்ற போலலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஏற்கனவே வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அதை நிறைய பேர் வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த கேள்வியெல்லாம் வருது. ஸோ நான் வந்து க்ரௌன் மெம்பர் வந்து ஆகிட்டேன். அதுக்கான ப்ரூஃபையும் வந்து இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் க்ரௌன் மெம்பர் ஆகி டெய்லி இப்போ 480 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் ஏதாவது ஒரு பிளானில் வந்து அப்கிரேட் ஆகுங்க. அப்கிரேட் ஆகுறது மூலமாக நீங்களும் அதிகமாக வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து இப்போ மேக் பண்ணது காரணம் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறதுக்காண்டி தான். க்ரௌன் மெம்பர் வந்து நான் ஆகிட்டேன். ஸோ அதனால் யாருமே வந்து இனிமேல் வாட்ஸ்அப்லேயே இன்ஸ்டாகிராம்லேயே கேட்க தேவையில்லை. ஸோ நான் ஏற்கனவே ஆகிட்டேன். அதுக்கான ப்ரூஃப் வந்து இப்போ கொஞ்சம் நேரத்தில் வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஓஎம்ல இருக்கும்போது நான் ஏற்கனவே வந்து இன்னொரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பிளானுக்கு வந்து அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா அந்த ஆப்லேயே வந்து ஆப்ஷன் காட்டுறாங்க. எஸ்எம், ஜிஎம், க்ரௌன் மெம்பருக்கு, டிஎம், டைமண்ட் மெம்பருக்கு இதெல்லாம் சைடில் வந்து ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் டீட்டெயிலை கொடுத்தீங்கன்னா கம்பெனிலேருந்தே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் அது வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த ஆப்பில் வந்து காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறைஞ்சது 360 ரூபா பணம் கொடுத்து குறைஞ்சது நீங்கள் ஒரு பேசிக் மெம்பராக அப்கிரேட் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சைடில் அந்த ஆப்ஷன் வந்து காட்டும். ஓகேங்களா? சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்கிரேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து பிஎம்மில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் காட்டும். நீங்கள் ஒரு வேளை ஓஎம்மில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து காட்டாது. அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிஎம் ஆகணும். பிஎம் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அது கீழே அத்தாரிட்டி மெம்பர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் 8 பேர்த்தோட மொபைல் நம்பர் இருக்கும். அந்த 8 பேரில் யாராவது ஒரு மொபைல் நம்பரை எடுத்து அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருத்தங்களை காண்டாக்ட் பண்ணி அவங்க ஃபோன் அட்டன் பண்ணலையா, அப்போ வேறு ஒருத்தங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஸோ யாருக்காவது ஒருத்தர் கால் பண்ணி 360 ரூபா பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி நீங்கள் பிஎம் ஆகிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் பிஎம் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய Myv3 ஆப்ஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பின் லிஸ்ட்டில் வந்து ஒரு பின் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சைடில் வந்து பிளான் அப்கிரேட் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் சில்வர் மெம்பர் ஆக போகிறீங்களா, கோல்டு மெம்பர் ஆக போகிறீங்களா, டைமண்டா இல்லை க்ரௌன் மெம்பர் ஆக போகிறீங்களா, என்ன மெம்பர்ஷிப்க்கு வந்து நீங்கள் அப்கிரேட் ஆக போகிறீங்க அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். ஸோ அதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து என்ன பிளானுக்கு நீங்கள் வந்து அப்கிரேட் ஆக போகிறீங்களோ அதையும் செலக்ட் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஒரு 24 ஹவர்ஸில் வந்து அவங்களே வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து எப்படி சிஎம் வந்து அப்கிரேட் ஆனேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து பிஎம்மில் இருந்தேன். அந்த பிளான் அப்கிரேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதை கிளிக் பண்ணி நான் சிஎம் அப்கிரேடுன்ற ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணி என்னோடய மொபைல் நம்பரை கொடுத்து நான் வந்து சப்மிட் கொடுத்துட்டேன். ஸோ நான் வந்து காலையில் கொடுத்தேன். பட் எனக்கு மத்தியானமே வந்து கால் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை நாள் தான். ஓகேங்களா? நான் காலையில் வந்து கொடுத்துருந்தேன் ரிக்வெஸ்ட்டு, எனக்கு மத்தியானமே கால் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் Myv3adsலேருந்து பேசுகிறோம், நீங்கள் க்ரௌன் மெம்பருக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தீங்க, ஸோ பண்ணிக்கலாங்களா அப்படின்னு கேட்டாங்க. பண்ணிக்கலாங்க மேடம் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க நீங்கள் ஆஃபீஸில் கட்டுறீங்களா இல்லை நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்படியே அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. அக்கௌண்ட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு. ஸோ அக்கௌண்ட்லேயே வந்து நான் நைட்டே பணம் சென்ட் பண்ணிட்டேன். அவங்க கால் பண்ண அன்னைக்கே நைட்டே நான் வந்து பணம் வந்து ஒரு 9 மணின்னு பணம் வந்து நைட்டே நான் சென்ட் பண்ணிட்டேன். காலையில் 10 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் பணம் நைட்டு 9 மணிக்கு அனுப்புனேன். மறுநாள் காலையில் 10 மணிக்கெல்லாம் எனக்கு க்ரௌன் மெம்பருக்கான அந்த பின் வந்து என்னோடய Myv3 ஆப்பில் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. நான் மறுநாள் காலையிலே 10 மணிக்கு அந்த பின் வந்து ஆக்டிவேட் பண்ணி 480 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அப்போயே நான் ஆட்ஸ் பார்த்து அந்த ஏர்னிங்ஸை வந்து நான் ஏர்ன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? டெய்லி இப்போ எனக்கு ஏர்னிங்ஸ் வந்து 480 ரூபா வந்துக்கிட்டு இருக்குது Myv3adsல. ஸோ ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, க்ரோன் மெம்பர் ஆனவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே நீங்கள் க்ரோன் மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிளான் அப்கிரேடெல்லாம் இருக்காது, டைம் சேவர் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் ஓஎம் இல்லை பிஎம்மில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் பேங்க் டீட்டெயில், உங்களுடைய பேங்க் கார்டு டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ நான் வந்து க்ரோன் மெம்பர் ஆனதுக்கான இப்போ ப்ரூஃபை வந்து நான் உங்ககிட்ட வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் Myv3 சதீஷ்னு போட்டிருக்காங்க. சதீஷ்குமார் என்னுடைய பேர். சிஎம் மெம்பரில் வந்து இருக்கிறேன். SG2 ப்ரொமோஷனில் வந்து நான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான ஆட்ஸ் வேலெட்டில் வந்து நான் ஆட்ஸ் பார்த்து இன்றைக்கான அமௌண்ட் வந்து நான் ஏர்ன் பண்ணிட்டேன். கேஷ் வாலெட்டில் 432 ரூபா இருக்குது. ஸோ டூர் வேலெட்டில் 48 ரூபா வந்து அவங்க பிடிச்சிக்குவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? இப்போ நான் அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுறேன். ஸோ நான் ஏற்கனவே வந்து சிஎம் ஆகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவர் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அந்த பிளான் அப்கிரேட் அப்படின்றது போயிடும். ஏன்னா சிஎம்க்கு மேலே அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லை. ஸோ அதனால் டைம் சேவர் ஆப்ஷன் மட்டும் இருக்குது. செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நான் ஏற்கனவே வந்து ஃபில் பண்ணிட்டேன். பட் இருந்தாலுமே அது டிஃபால்ட்டாக அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ட்ரீ ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். என்னுடைய சீலிங் பார்த்தீங்கன்னா தெரியும், சீலிங் லிமிட் 480 ரூபா. ஸோ இதே மாதிரி உங்களோட சீலிங் லிமிட்டை வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்க முடியும். ஓஎம்னா 5 ரூபா காட்டும், பிஎம்மாக இருந்தீங்கன்னா 7 ரூபா காட்டும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின் லிஸ்ட்டில் போய் நான் காட்டிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 2023 ஜனவரி மாதம் 19ஆம் தேதி தான் நான் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? டைம் பார்த்தீங்கன்னா 11:07. ஸோ 11:07க்கு வந்து நான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? சிஎம் அதுக்கான பின் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நான் பிஎம் தான் ஆயிருக்கேன். பிஎம்லேருந்து டேரெக்டாக வந்து நான் சிஎம் ஆகிட்டேன். நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்குறீங்க. ஸோ நான் வந்து silver member, gold member, diamond member, இப்படி படிப்படியாக தான் சிஎம்க்கு வரணுமா, டேரெக்டாக என்னால் சிஎம்க்கு போக முடியாதா அப்படின்ற போல் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக சிஎம்முக்கு போகலாம். நான் வந்து பேசிக் மெம்பர்லேருந்து டேரெக்டாக வந்து சிஎம்முக்கு வந்துட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து டேரெக்டாக சிஎம் மெம்பர் கூட ஆயிக்க முடியும். அப்படி சிஎம் மெம்பர் ஆகிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக டைமண்ட் மெம்பர் கூட ஆகிக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பணத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கையில் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை வந்து SUBSCRIBE பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. SUBSCRIBE பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.